சீமானுடைய கருத்தை எல்லாம் நான் ஒரு கருத்தாக எடுத்துக்கொள்ளவில்லை அவரை பொறுத்தவரையில் ஒன்றா குற்றாலத்துக்கு செல்ல வேண்டும் இல்லை என்றால் கீழ்பாக்கத்துக்கு செல்ல வேண்டும் ஏனென்றால் ஒரு நாள் ஒன்று பேசுகின்றார் மறுநாள் இன்னொன்றை பேசுகின்றார் அவரை பொறுத்தவரையில் அவருடைய மேலே அவருக்கு கொஞ்சம் குழம்பி இருக்கிறது என்று நினைக்கிறேன் எல்லா தமிழர்களுடைய ஒன்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு சென்று ஆம் சார் கேள்வி மக்கள எல்லா குற்றவாளிகளையும் பிடித்து விட்டார்கள் இன்னும் ஏழுமூன்று குற்றவாளிகளை பிடிப்பார்கள் கண்டிப்பாக திறமையுள்ள தமிழக போலீசார் அது விரைவில் செய்வார்கள் நீதிமன்றம் அவர்களுக்கு உரிய தண்டனையை விரைவில் வழங்க

ரெண்டு என்கவுண்டர் போட்டதுக்கு அப்புறம் சொல்கிறார் நீங்க எப்படி பாக்குறீங்க என்கவுண்டரில் சந்தேகம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை நேற்று நான் ரயிலிலே தான் சென்னையில் இருந்து வந்தேன் அதே ரயிலில் தான் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியும் வந்தார்கள் அவரிடம் இதைப்படி என்கவுண்டர் பற்றி எல்லாம் அவர் சொல்லவில்லை அவரை பொறுத்தவரையில் எப்படி சசிகலாவை ஒழிப்பது எப்படி ஓபி பி பன்னீர்செல்வத்தை ஒழிப்பது எப்படி தினகரனை ஒழிப்பது எப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஜாலனா தட்டுவது என்பதில் தான் அவர் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றாரிய திடீர் என்று நம்பிக்கை இல்லை என்று சொல்ல யாரை ஏற்றுக்கொண்டார் கண்டிப்பாக பிரதிமொழிக்கும் என்பது மட்டுமல்ல இருபத்தாறிலே மிகப்பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் எதிர்த்து நிற்கின்ற அத்தனை கட்சிகளுக்கும் டெபாசிட் போகும் அண்ணாமலைக்கு காமராஜரை பற்றி என்ன தெரியும் அவருக்கு காமராஜரை பற்றியும் தெரியாது பெரியாரை பற்றியும் தெரியாது அண்ணாவை பற்றியும் தெரியாது நம்முடைய எம்ஜிஆரை பற்றியும் தெரியாது ஜெயலலிதாவை பற்றியும் தெரியாது அவருக்கு தெரிந்ததெல்லாம் பழனிசாமி தான் ஆகவே அண்ணாமலை தனக்கு தெரியாதவர்களை பற்றி பேசக்கூடாது என்று சொல்கின்றே வேண்டுமென்றால் எவ்வளவு பெரிய தோல்வி அடைந்த இன்னும் மோடி எவ்வளவு எவ்வளவு சோகமாக இருக்கின்றாரு அவருக்கு போய் ஆறுதல் சொல்லலாம் என்று சென்றால் நன்றாக இருக்கும்